சமீபத்தில் இலங்கைக்கு சென்றிருந்தோம். இலங்கையினுடைய மலையக பகுதிகளில் ஒரு பயணம் குடும்பத்தோட. அங்கே எல்லே அப்படிங்கிற ஒரு மலைவாழ் இடத்துல என்னுடைய மனதிற்கு மிக நெருக்கமான 3 நண்பர்களோடு இரவு முழுவதும் ஒரு பெரிய மலையை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த 3 பேருமே இலங்கையில் அவரவர் துறையில் முதன்மையான சாதனையாளர்கள். அதில் ஒருத்தர் ஆடிட்டர். இந்த 3 பேருக்கும் பொதுவான சரடு, மைய சரடு என்பது இலக்கியம். அந்த ஆடிட்டர் நண்பர் வாழ்க்கையில் தன் உழைப்பினால முன்னுக்கு வந்தவர், பெரும் சாம்ராஜ்யத்தை அங்கே உருவாக்கிய ஒரு மனிதர். அவருக்கு ஒரு வினோத பழக்கம் இருப்பதை அன்னைக்கு சொன்னாங்க. என்னன்னா, ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் முழு நிலவை பார்த்து கொண்டு கண்களில் தாரை தாரையாக நீர் வடிய வடிய நிலவை பார்த்து கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் அவருக்கு தற்கொலை எண்ணம் எழும். அதை மட்டுப்படுத்துறதுக்காக அந்த நேரத்தில் பாடுறதுக்கு ஒரு பாடல் நிரல் வச்சிருப்பார். அந்த பாட்டை ஒளிபரப்பிட்டு நிலவை பார்த்து கொண்டே இருப்பார். அவருடைய வாழ்க்கையில 15 வயதிலிருந்து ஒரு பௌர்ணமி கூட இந்த முழு இரவு நிலவை பார்க்கிற அம்சம் அவரை விட்டு போகலை. இன்றைக்கும் இந்த பௌர்ணமி இரவுல இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் இந்த நிலவுடைய அழகு மேலும் மேலும் ஏறிக்கிட்டே போகுது. அதை பார்க்கும் தோறும் தற்கொலை எண்ணமும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அந்த மலை பிரதேசத்தினுடைய எலும்பை ஊடுருவக்கூடிய குளிருக்கு மத்தியில் எனக்கு இசையினுடைய ஒரு கவிதை நினைவுக்கு வந்தது. அதை அப்படியே அவர்கிட்ட சொன்னேன். உற்சாகம் தாளாத நடனக்காரன் பாட்டு சத்தத்தை கூட்டுவதைப் போல இந்த இரவில் இன்னும் இன்னும் என நிலவை திருகுகிறான் ஒருவன். இந்த வரியை சொன்ன உடனே அங்க சில நிமிடங்களுக்கு ஒரு கனத்த மௌனம் இருந்தது. சட்டுன்னு அந்த நண்பர் எழுந்து வந்து என்னை அப்படி கட்டி தழுவி அவர் என் தோல்ல கண்ணீர் வழிய வழிய, இசை வாழ்க, தமிழ் கவிதை வாழ்க, பாணன் வாழ்க என்றெல்லாம் உச்சரிக்க ஆரம்பிச்சார். இன்னொரு கவிதை என்னன்னா, அன்று நீ கொஞ்சம் நேராக நின்றிருக்கலாம், அதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். சற்றே சரிந்து கைகளை மார்பில் கூட்டி சுவரோடு தோளணைந்து நின்ற உன் கோணித்த சுந்தரம் என் சத்தியத்தை கிடுகிடுவென ஆட்டிவிட்டது.
நான் ஆனந்த விகடனில் பணியாற்றின போது அப்போது விகடனில் நிறைய பத்திரிகைகள், மோட்டார் விகடன், நாணய விகடன், பசுமை விகடன் பல பத்திரிகைகள் அடுத்தடுத்து துறை சார்ந்த நூல்கள் வந்துட்டு இருந்தது, இதழ்கள். அப்போது பசுமை விகடனை கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுற பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அது ஒரு 2000-3000 விவசாயிகளை திரட்டி நம்மாழ்வார் தலைமையில் விழா நடக்கணும். அதுக்கான ஏற்பாடுகள், நிறைய பெரிய மனிதர்கள் வர்றாங்க, பல தோழர்கள்லாம் வர்ற ஒரு நிகழ்வு. ஒரு வரவேற்பு பலகையை 2 நாற்காலி போட்டு அதுக்கு மேலே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு போர்டை வச்சுருந்தோம். ஒரு பொண்ணு வந்து அந்த போர்டு பக்கத்தில் நின்று ஃபோனில் பேசிகிட்டு இருந்தது. அப்போவே எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது, அது போர்டு சேரில் வச்சு கட்டியிருக்கமேன்னு. நான் வேறு ஏதோ வெளியே ரிசப்ஷனில் ஆட்களை ரிசீவ் பண்ணுற வேலை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு டமால்ன்ற சத்தத்தோட அந்த போர்டு கீழே விழுந்தது. அந்த ஃபோனை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணு அப்படியே படபடத்துட்டு நடுங்கி போய் உட்கார்ந்துருந்தா. இந்த கவிதையை வாசிக்கும் போது, ஆம், திருக்குறளரசி அன்று கொஞ்சம் நேராக நின்றிருந்திருக்கலாம், அதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். சற்றே சரிந்து கைகளை மார்பில் கட்டி விளம்பர போர்டுடன் தோளணிந்து நின்ற அவளது கோணித்த சுந்தரம் என் சத்தியத்தை கிடுகிடுவென ஆட்டிவிட்டது. நண்பர்களே, ஒரு கவிதையை வாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை தருணத்தை அதில் பொருத்தி பார்க்கறதும், அல்லது வாழ்க்கையுடைய உக்கிரமான ஒரு தருணத்துல ஒரு கவிதை நம்ம நினைவுல வரி பிறழாமல் வர்றதும் ஒரு கிளாசிக் கவிஞனுடைய எடுத்துக்காட்டு. அப்படி என்னுடைய வாழ்க்கையோடு ஒட்டி ஒழுகின தருணங்கள் இந்த மேடையில வரி பிறழாமல் இசையுடைய ஒரு 25 கவிதைகள் இங்க சொல்ல முடியும். இங்க வந்திருக்கக்கூடிய இசையினுடைய வாசகர்களுக்கும் அப்படி ஒரு 20 கவிதைகளாவது சொல்ல முடியும் என்பதுதான் இசையினுடைய மிகச்சிறந்த ஒரு அம்சம். மகாராஷ்டிரால ராய்காட்ன்ற மாவட்டத்தில் நேரல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, சாருக்கு தெரிஞ்சிருக்கும். ராய்காட் மாவட்டத்தில் அங்க ஒரு பெரிய வீடு பல நாட்களாக பூட்டி கிடக்கு. ஒரு திருடன் அதை நோட்டமிடுறான். நோட்டமிட்டு ஒரு நாள் உள்ள புகுந்துட்டான். புகுந்து அன்றைக்கு அவனால் எடுத்துட்டு போக முடிந்த பொருட்கள், டிவி, லேப்டாப், கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். மறுநாளும் ஆசை வந்தது, அந்த வீட்டுக்கு போனான். மிச்சம் மிஞ்சாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களாக எடுத்துட்டு ஹாலுக்கு வர்றான். ஹாலில் ஒரு பெரிய மனிதருடைய ஃபோட்டோ, ஒரு புன்னகை மாறாத ஒரு மனிதருடைய ஃபோட்டோ தொடங்குது. அப்படியே அவன் எடுத்த பொருள்லாம் கீழே போடுறான். அந்த ஃபோட்டோவில் இருந்தது நாராயண சுர்வே என்று சொல்லக்கூடிய, நாராயண் சுர்வே என்று சொல்லக்கூடிய மராட்டியத்தினுடைய மகத்தான ஒரு கவிஞனுடைய படம். அவர் இறந்து 14 வருடங்கள் ஆகுது. 2010 இறந்துட்டார். இது 30 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அவன் இவ்வளவு பெரிய கவிஞன் வீட்டிலே வந்து திருடன, மனம் வெதும்பி வீட்டுக்கு போய் முந்தைய நாள் அவன் திருடின பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த ஹாலில் வச்சுட்டு ஒரு கடிதம் எழுதுறான். எவ்வளோ உயர்ந்த எழுத்தாளர் அவர், ஏழை பாழைகளை, அன்றாடங்காட்சிகளை, என்னை போன்ற விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி பாடின ஒரு கவிஞன் வீட்டில் தெரியாமல் திருடிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதி ஹாலில் வச்சுட்டு போயிட்டான். இந்த வெளியூருக்கு போனவங்க திரும்பி வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளார திருடன் வந்ததும் பல பொருட்களை அவன் எடுத்ததும் அவன் திரும்ப கொண்டு வந்து மன்னிப்பு கடிதம் வச்சதும் தெரிய வருது. இந்த செய்தியை தினத்தந்தியில் வாசிக்கும் போது நீதி நெறி விளக்கம் என்று இசை எழுதிய ஒரு கவிதை. நான் பார்க்க எவ்வளவு காலமாய் எந்த கதவையும் திறக்காமல் எந்த பூட்டையும் உடைக்காமல் இத்தனை சாவிகளை பரப்பிக்கொண்டு இப்படி புதன்கிழமை சந்தையில் வீற்றிருக்கிறார் இந்த கந்தலாடை கிழவர். இளங்கோகிருஷ்ணனுடைய கவிதை நீதி நெறி விளக்கம். இந்த அன்றாடம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால் வென்றெடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற வெறியால் எதுவும் எனக்கு விரைவாக கிடைக்க வேண்டும், எளிதாக கிடைக்க வேண்டும், சுலபமாக கிடைக்க வேண்டும் என்கின்ற பேராசையால் மட்டு தட்டி போன மானுட மனங்களில் இசை போன்ற கவிஞர்கள் சன்னமான குரலால் நம்முடைய மனதை அசைத்து பார்க்கக்கூடிய தருணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மேடையிலே நானும் என் மனைவியும் மனதில் வைத்து வணங்கக்கூடிய எங்களுடைய மானசீக ஆசிரியரும் என் பிள்ளைகளுடைய தாத்தாவுமான திரு நாஞ்சில் நாடன் அவர்கள் இருக்கிறார். இந்த மேடையும் இந்த விருதும் இங்கே வழங்கப்படும் போது எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. இதே கோயம்புத்தூரில் ஒரு சபையிலே நாஞ்சில் நாடன் அவர்கள் ஒரு தசாப்தத்திற்கு முன்பு இன்றைய கவிதையினுடைய சமகால கவிதைகளுடைய லேபர் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு, இன்றைக்கு எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு தான் 2000 ஆண்டு மரபினுடைய தொடர்ச்சியா என்கின்ற போதம் இருக்குதா என்கின்ற கேள்வி எனக்கு இருக்குன்னு அந்த சபையில பேசினார். உடனே அங்கிருந்த பல பேர் எகிரி குதிச்சு நாஞ்சில் நாடன் எப்படி இப்படி சொல்ல போச்சு என்று குதித்தார்கள். அப்படி எகிரி குதித்தவர்களுள் பலர் இன்றைக்கு எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அன்றைக்கு ஒரு பெரிய ஆசிரியன் ஒரு இளம் கவிகளை பார்த்து விட்ட ஒரு சவால் அல்லது ஒரு அறைகூவல் அல்லது ஒரு அக்கறை என்பதை மனம் ஏந்தின கவிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இசை மாதிரி வந்து நிக்கிறாங்க இன்னைக்கு. பழங்கவிதைகள்ல ஒருத்தனுக்கு ஏன் அவனுக்கு ஆழங்கால் படணும்னா, எங்க ஊர்ல நாலடியும் இரண்டடியும் கற்றவனிடம் வாயடியும் கையடியும் வச்சுக்காத. அவனுக்கு நாலடியாரும் அவனுக்கு திருக்குறளும் தெரியும்னா அவன்கிட்ட வாயையும் கொடுக்காத கையையும் நீட்டாத, நீ தான் வாங்கி கட்ட போறேன்னு. அப்படி பழந்தமிழ் இலக்கியத்தில் ஆழங்கால் பட்ட நாஞ்சில் நாடனுடைய ஒரு வாரிசு என்று அது சொன்னா இசை கொஞ்சம் சினுங்கிறான். அப்படி இல்லை, ஒரு மரபினுடைய தொடர்ச்சியாக தன்னை எடுத்துக்கொண்டு அவர் எப்படி நாஞ்சில் சார் வந்து ஒரு சொல் அவர்கிட்ட சந்தேகம் கேட்டா அல்லது ஒரு வார்த்தை அவர்கிட்ட சந்தேகம் கேட்டோம்னா நமக்கு ஒரு ரூபா தான் செலவு. ஒரு ஃபோனில் கூப்பிட்டு நாஞ்சில் சார் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டு நம்ம ஃபோனை வச்சிருவோம். ஆனால் அவர் அதுக்கப்புறமா ஒரு துப்பறிவாளனை போல 2500 வருஷத்து டெக்ஸ்டுக்குள்ளார டார்ச் அடிச்சு பார்ப்பார். ஒரு வாரம் கழிச்சு ஒரு 11 பக்க ரிப்போர்ட் ஒன்று ரெடி ஆகும். அது ஆவணாளிலேயோ அல்லது அந்திமலையிலையும் அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு கட்டுரை கிடைக்கும். அப்போ அவ இசையினுடைய சொற்கள்லேயே சொல்றதா இருந்தா தன்னை எரித்து கொண்டு தமிழ் தொண்டாற்றுகின்ற ஒரு பெரிய மனிதராக நாஞ்சில் நாடன் இருக்கிறார். அவருடைய பெயர்ல வழங்கப்படக்கூடிய ஒரு விருதை பெறக்கூடிய அனைத்து தகுதிகளும் அவருடைய நேரடி மாணவனாகிய இசைக்கு இருக்கு என்று நான் மனதார நம்புறேன். பி.ஏ. கிருஷ்ணன் சார் அவர் வந்து நமக்கு ஒரு அற்புதமான நாவலாசிரியராகத்தான் நமக்கு அறிமுகமானார். ஆனால் அவரை இன்றைக்கு சமூக அரசியல் விமர்சகராக நாம் ஆக்கியிருக்கிறோம். என்னையா சுத்த முட்டாத்தனமா இருக்கு என்று அவர் ஆரம்பித்தால் அந்த கருத்துல நமக்கு ஏற்பு இருக்கலாம், இல்லாம போலாம். ஆனா தர்க்க ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தர்க்க சாஸ்திர நிபுணர். இப்போ சார் நாஞ்சில் சார் பேசும்போது சமண கழுவேற்றம் நிகழ்ந்ததா அப்படிங்கிற ஒரு கட்டுரை, அது காலச்சூடல ஒரு எபிசோடா வரல, 3 வாரங்களாக வந்தது. ஆனா அதுல சமண கழுவேற்றம் நடக்கலங்கிறதுக்காக அவர் கொடுத்த தர்க்க ஒழுங்கு இருக்குல்ல, அதை இப்ப மேடையில ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அந்த ஒரு கட்டுரை மட்டும் இல்ல, இடைநிலை ஜாதிகளின் வீர வரலாறு அது எல்லாமே புனைவு தான், பெரும்பாலும் புனைவு தான், பெரும்பாலும் வில்லுப்பாட்டுகளின் வழியாக தெருக்கூத்து கலைகளின் வழியாக அப்படி பரப்பி விடப்பட்டது தான் அவர் எழுதின கட்டுரை. அதுவும் 2 பகுதிகளாக வந்தது. ஒரு வாசகன் படிச்சா அது அதை ஏற்கலாம் மறுக்கலாம், ஆனா அதில் இருக்கக்கூடிய தர்க்க ஒழுங்கு என்பது ரொம்ப முக்கியமானது. அவர் இந்த கோவையிலேயே குடியிருப்பதும் இந்த விழாவிற்கு வந்து இசைக்கு அந்த விருதை அவர் கொடுக்கிறது அவர் இசைக்கு இன்னைக்கு கிடைத்திருக்க ஒரு கூடுதல் ஆசி என்று தான் நான் கருதுறேன். பிரகாஷை வந்து பொது இடத்துல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். ஆனால் அப்படியே முகத்துக்கு முகம் கொடுக்காம தப்பிச்சு ஓட தான் பார்ப்பேன். என்னன்னா இலக்கியம் என்கின்ற தெய்வத்துக்கு நேர்ந்து விட்ட ஒரு ஆடு மாதிரி எனக்கு தோணும். ஐயோ தாங்குவீங்களா அண்ணன், அண்ணன் தாங்குவீங்களா, இதுதான் என் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு குரல். அவருடைய உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய விடாமுயற்சி, இன்றைய அவருடைய வாழ்க்கை சூழல்ல அவருக்கு கிடைச்சிருக்கிற கொஞ்ச நேரத்தை மிக மிக தீவிரமா விடாப்பிடிவாதமா அண்ணன் ரவீந்திரன் அவர்கள் மேடையில் இருக்கிறார், அவரையும் வணங்கி இசையினுடைய ஒரு சில தனித்துவம் என்று நான் கருதுகிற அம்சங்களை இங்கே பேசிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழில் எழுதி கொண்டு இருப்பவர்களுடைய தொகுதிகளை அவங்களுடைய பெயரை குறிப்பிடாமல் பப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச பேருடைய கவிதைகளைத்தான் இது லட்சுமி மணிவண்ணன் கவிதை, இது யவனிகா ஸ்ரீராம் கவிதை, இது மனுஷபுத்திரனுடைய கவிதை, இது இளங்கோ கிருஷ்ணன் கவிதை, இது தென்பாண்டியன் கவிதை, இது பிரமிளுடைய கவிதை, இது வண்ணதாசனுடைய கவிதை, இது நரனுடைய கவிதை, இது போகனுடைய கவிதை என்று பிரிக்க முடியும். அப்படி தனக்கென்று ஒரு தனித்துவ வெளிப்பாட்டை கொண்டு வந்தவர் இசையுடைய கவிதை. இசையுடைய கவிதையை கொண்டு போய் நீங்க எந்த கவிதை புத்தகத்துக்குள்ள சொருகினாலும் அதை படித்து பார்க்கக்கூடிய ஒரு நவீன கவிதை வாசகர் இது இசை எழுதுனதுன்னு டிக் பண்ணி கொடுக்க முடியும். அது இசையினுடைய தனித்துவமான ஒரு அம்சம். ஒரு இலக்கியத்தில் தொடர்ந்து பயின்று வருவனாக எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. நாவல் என்பதுதான் இலக்கிய வடிவங்கள்லேயே ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதுக்கு ஒரு நல்ல வாசிப்பு, ரிசர்ச் பண்ணக்கூடிய பொறுமை, ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த தர்க்கம், அது எப்படி ஆய்வு பண்ணணுங்கிற டூல்ஸ் அவனுக்கு தெரிந்து அவனுக்கு உழைப்பும் இருந்தது என்றால் ஒருவன் யாருமே ஒரு நல்ல நாவலை எழுத முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சிறுகதை டோட்டலாக வேற ஏரியா, முழுக்க முழுக்க பயிற்சி. அதில் ஒரு வாழ்க்கையை கொண்டு வருவதும் கதையினுடைய இறுதியில் ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து மொத்த கதையும் வேற ஒன்றாக மாற்றுவதற்கும் ஒருவனுக்கு பயிற்சியும் தெய்வாம்சமும் கொண்டு வந்து சேரணுங்கிறது வந்து சிறுகதையினுடைய ஒரு சவால் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் சிறுகதையில் நீங்கள் எவ்வளவு நேரம் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுடைய ஈல்டு வந்து ஒரு 15-30% தான். நவீன தமிழ் சிறுகதை உலகத்தில் எல்லா மாஸ்டர் ரைட்டர்ஸும் 100-150 கதை எழுதியிருக்காங்க. ஆனால் அதில் முத்துக்கள் என்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரைட்டருக்குமே 15-30 கதை தான் தேரும். ஏன்னா சிறுகதைங்கிற வடிவம் அதனுடைய ஃபார்முக்குள்ளாரே அவ்வளவு சிக்கல் உள்ள ஒரு விஷயம். ஆனால் கவிஞன் என்பவன் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு சாமி கொண்டாடி, அதாவது சன்னதம் வந்து ஆடுறவன். அதுவும் 24 மணி நேரம் சாமி கொண்டாடியாகத்தான் கவிஞர்கள் இருக்க முடியும். ஏன்னா அவன் ஒரு குடும்ப மனிதனாகவோ அல்லது ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவனாகவோ ஒரு டாக்டராகவோ அல்லது ஒரு பிணவரையை பாதுகாக்கிறவனாகவோ அல்லது ஒரு திருடனாகவோ ஒரு கேபரே டான்சராகவோ அவன் என்ன வேணா இருக்கலாம். அவனுக்கு சமூகம் இட்ட பேர் ஒன்று இருக்கும். ஆனால் கவிஞன் தன்னளவில் 24 மணி நேரமும் கவி மனதோடு இருக்கக்கூடிய, சொற்களை உருப்போட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சாமி கொண்டாடிதான். அவனை இலக்கியமோ அல்லது மொழியோ அல்லது ஒரு அமைப்போ அவனை உருவாக்குறது இல்லை. ஒரு சந்திப்பில் தேவதச்சன் என்ற சொன்னாரு, கோயில்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தன் ஆசையாக வளர்த்த தன்னுடைய மகளை கல்யாணம் பண்ணி வெளியூருக்கு அனுப்புற ஒரு தகப்பன், அவ கார் கிளம்பும் போது நெஞ்சில் அடிச்சு என் கோட்டையும் இடிஞ்சிருச்சு, என் கிளியும் பறந்துருச்சுன்னு. அந்த கவிதை அவன் கவிஞன் அல்ல. இந்த நாங்குநேரியை பத்தி சொல்லும்போது எனக்கு இப்ப மேடையில் ஞாபகம் வந்தது. வானமாமலை சார் தொகுத்த நாட்டாருடைய பாடல்ல, கஞ்சிக்கு உப்புக்கள் கேட்டேன், கஞ்சிக்கு உப்புக்கள் கேட்டேன், அந்த கடலையே படச்சாண்டி சுடலப்பேராண்டி. இந்த வரியை எழுதினவன் எந்த கவிஞன்? தராசும் படியும் ரோட்ல கிடக்கு அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார். அதாவது நீ யார் அப்படிங்கறத இந்த சமூகம் தான் தீர்மானிக்கும்னு. அதை எழுதினது யாரு? காசுக்கு ரெண்டு குருவி வாங்கின டம் டம் டம், அதை அறுத்து கிறுத்து அடுப்புல போட்டேன் டம் டம் டம், திறந்து பார்த்தேன் பறந்து போச்சு டம் டம் டம். என்ன மேஜிக்கல் ரியாலிசம்! இதை எழுதினவன் யாரு? கவிஞன். கவிஞனை இலக்கியம் உருவாக்கல, ஆசிரியர்கள் உருவாக்கல, மொழி உருவாக்கல, அவனை தெருப்புழுதி உருவாக்குது, அவனுடைய வாழ்க்கை உருவாக்குது. நாராயண் சர்வே பத்தி பேசின நாராயண் சர்வே மிகச்சிறிய வயதுல தாயையும் தந்தையும் இழந்து மும்பையுடைய சந்தைகள்ல பிச்சை எடுத்தவர், அடிப்படை வேலைகள் செஞ்சவர், கார் தொடச்சி வாழத்தார் சுமந்து சின்ன சின்ன வேலைகள் செஞ்சவர், தனக்கு தானே மொழியை கற்றுக்கொண்டு கவிஞனானவர், பிற்காலத்துல மாபெரும் தொழிற்சங்கவாதியாக மாறினவர், மகாராஷ்டிர இலக்கியத்துல ஒரு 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 தீவிரமிக்க இடதுசாரி குரலாக மாறினவர். அவர் எந்த அமைப்பு உருவாக்கிச்சு கவிஞனை? கவிஞன் என்பது பொழுதுபோக்கு அல்ல. ஒரு நாவலாசிரியன் டெய்லி 3 மணி நேரம் கொடுத்தா நாவல் எழுதலாம்.
ஒரு சிறுகதை ஆசிரியனுக்கு டெய்லி 2 மணி நேரம் இருந்தால் அவன் சிறுகதை எழுதலாம். கவிஞன் என்பவன் சதா சர்வகாலமும் தன் மனதில் மொழியை அசை போட்டு உரு போட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆள் தான் இசை. இசையோட கவிதையை பாருங்க. இந்த காலகட்டத்தில், இந்த நூற்றாண்டுல, இந்த பழுதடைந்த பூமியில, இப்படிப்பட்ட அரசியல் சூழல்ல, இப்படிப்பட்ட பண்பாட்டு சூழல்ல, மனிதனை வெறும் கருவியாக மட்டுமே பார்க்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் என்ன நடக்குதுங்கிற அத்தனையும் இசையுடைய கவிதையில் இருக்கு. இசையுடைய கவிதை தொகுப்பை படிக்கக்கூடியவன், 2000 வருஷம் கழிச்சு படிக்கக்கூடியவன் தமிழ் நிலத்தின் புறத்தையும் அதிலிருந்து எடுக்க முடியும், தமிழ் நிலத்தின் அகத்தையும் அதிலிருந்து எடுக்க முடியும். அதுதான் இசையினுடைய மிக முக்கியமான இன்னொரு அம்சம் நான் பார்க்கிறேன். இசை தொடாத விஷயங்கள் கிடையாது, இசையுடைய கவிதையில வராத காட்சிகள் கிடையாது, இசையுடைய கவிதைகளில் பேசப்படாத பிரச்சனைகள் கிடையாது. மொழியை இசை எப்படியெல்லாம் கையாளுகிறார், அதை எப்படியெல்லாம் உருப்போட்டுக்கிட்டு போறாருன்றதை பார்க்கும்போது அவ்வளவு வியப்பு இருக்கு. அதாவது திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய நாதஸ்வரத்துக்கு சீவாளியை எப்படி தயார் செய்வார் என்று கி. ராஜநாராயணன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். ரொம்ப அருமையான கட்டுரை, கொஞ்சம் நீளமான சம்பவம் தான், ஆனால் இசையை புரிந்து கொள்வதற்கு அந்த சம்பவத்தை சொல்லலாம். சீவாளிக்கு காவிரி நதி பாயக்கூடிய ஒரு பர்டிகுலர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாணல் தட்டை தான் ரொம்ப பொருத்தமானது என்பது ராஜரத்னம் பிள்ளை அவர்களுடைய நம்பிக்கை. ஸோ அந்த பர்டிகுலர் சீசனில் இந்த நாணல் தட்டையை அறுத்துட்டு விற்க வர்றவங்க இருப்பாங்க. நாதஸ்வர கலைஞர்களை பார்த்து இந்த நாணல் தட்டைன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது அந்த நாணல் தட்டை தானா என்று பார்ப்பதற்கு ராஜரத்னம் பிள்ளை ஒரு பெரிய மைக்ரோ லென்ஸ் ஒன்று, ஒரு பூத கண்ணாடியை கையில் வச்சிருப்பார். அந்த நாணல் தட்டையில் உள்ள ரேகையை அந்த பூத கண்ணாடி வழியாகவே பார்த்து இதுதான் அந்த நாணல் தட்டைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டா, அதோடைய ஈரம் காயறதுக்கு முன்னாடி ஒரு நூலை போட்டு கட்டி அதோட முனையை கட் பண்ணி காய வைப்பாங்க. இது முதல் ப்ராசஸ். ரெண்டாவது ப்ராசஸ் என்பது அதற்கு துவர்ப்பேற்றுதல். பாக்கு அதிகமாக போட்டு வாயில வெத்தலையை போட்டு கொதப்பி அந்த உமிழ் நீரை அந்த சீவாளி மேலே துப்பி அந்த உமிழ் நீரிலேயே சீவாளியை ரொம்ப குளிர வைத்து அதை வீட்டு வாசல்ல தோரணம் போல தொங்க விடணும். அதற்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதை சுத்தமான தண்ணீரில் க்ளீன் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற அப்பர சண்டிகள்கிட்ட கொடுத்து பனி சாதகம் பண்ணுங்கன்னு கொடுப்பாங்களாம். அது என்ன பனி சாதகம்னா, காலையில எந்திரிச்சு இந்த சீசனிங் பண்ண வேண்டிய சீவாளியை எடுத்து அந்த நாதஸ்வரத்தில் வச்சு ஊதுனா ஒரு சத்தமும் வராது. உயிரை கொடுத்து ஊதுனா பீப் அப்படின்னு சத்தம் கேட்கும். மேலும் மேலும் மணிக்கணக்காக உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து ஊதும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சீவாளியோடைய அடைப்பு ஓப்பன் ஆகி இசை வந்து ஒரு அருமையான ஒரு லயம், ஒரு ராகம் அதில் வந்த உடனே அவர் உள்ளிருந்து பாஞ்சு வந்து அதை பிடிங்கிட்டு இந்தா இப்போ இதை வச்சு ஊது அப்படி.
இது எங்க வருதுன்றது எப்படிதான் அவர் தெரியும் தெரியாது. எந்த வேலையா இருந்தாலும் அது சீமிங் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு இன்னொன்று கொடுத்துருவாராம். இசை கடந்த 20 ஆண்டுகள்ல சொற்களை எப்படி சீவாளி போட்டிருக்கிறார் என்பதை சொல்லணும்னா தனி கருத்தரங்கம் வேணும். அவர் உருவாக்கி இருக்கிற வினோத சேர்க்கைகள் இருக்குல்ல, அற்புதமான. இப்ப கூட சொன்னாங்க திருக்குறள் ரசிக்கு, கோணித்த சுந்தரம், கோணலா நின்றால் சுந்தரமாக நின்றால் ரெண்டையும் சேர்த்துருவாப்புல. இப்படி இந்த வினோத மிக்சிங் வந்து இசை அளவுக்கு மொழியில அவ்வளவு புதுமைகள் பண்ணவர்கள் சமகாலத்துல மிக மிக குறைவு. இது இசையினுடைய மிக முக்கியமான அம்சம் என்று நான் நினைக்கிறேன். இசை வந்து ஒரு காட்டுப்பூ என்று மிஷ்கின் சொல்லுவார். எனக்கு அவருடைய கவிதைகளை படிக்கும் பொழுது பரபரப்பான ஜனசந்தடி மிக்க சர்ச்சைகள் மிகுந்த ஒரு வணிக வெறி உள்ள ஒரு சந்தையை திடீர்னு ஒரு பச்சிலம் குழந்தை கை நீட்டி ஒரு புன்னகை செஞ்சோன்னு அந்த இடத்தோட மூடே மாறும். பரபரப்பாக இருந்துட்டு இருந்த உலகத்தை ஒரு செகண்ட் அந்த குழந்தை நிறுத்தி அனுப்பும். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையாகத்தான் எனக்கு இசை தென்படுகிறார். இன்னும் ஒருபடி சொல்லப்போனால் முழு தொகுப்பையும் படிக்கும்போது ஒரு மகத்தான நாவல் கதாபாத்திரம் ஜோர்பா என்னும் கிரேக்கன், அந்த நாவலில் வரக்கூடிய சோர்பா தான் ஞாபகத்துக்கு வர்றான். அவன் என்ன சொல்றான் தன்னுடைய நண்பன் கிட்ட, உன்கிட்ட எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, நீ எல்லாத்தையும் லைஃப்ல பெர்ஃபெக்ட், உனக்கு எல்லாமே இருக்கு, நீ எல்லாத்தையும் கரெக்டா செய்யற, எல்லாமே கரெக்டா இருக்கிறது தப்புடா, ஒரு ஸ்க்ரூ கொஞ்சம் லூஸா இருக்கணும்டா, இந்த லைஃபை அனுபவிக்கணும்னா கொஞ்சம் திருகல் வேணும், எல்லாமே பெர்ஃபெக்ட்ங்கிறது தான்டா வேணான்னு அவர் இந்த நாவல் முழுக்கவே சோர்பா அந்த உலகத்துக்கு முன்னால மன்றாடுவார். இசை தன் கவிதைகள் வழியாக இந்த உலகத்தின் முன்னால மன்றாடுறது என்னதான், அவ்வளவு உரைப்பு இல்லடா, அவ்வளவு கடினம் வேண்டியது இல்லடா, எதுக்கு இவ்வளவு சோல்டர் தூக்கிக்கிட்டு இருக்க, சோல்டரை கொஞ்சம் இறக்கு, நெஞ்ச கொஞ்சம் குறைச்சிக்கோ, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி, கொஞ்சம் கூல் டவுன் கூல் டவுன், ஒன்றும் வாழ்க்கை அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, இத்தனை மாத்திரம் இத்தனை மாத்திரம் இத்தனை மாத்திரம்னே சொல்லிட்டு இருக்கிறார் கவிஞர் இசை தன்னுடைய கதையின் வழியாக, கவிதைகளின் வழியாக. கடைசியாக இசையுடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடித்த ஒன்று வந்து, காரணமற்று இனிக்கும் கணத்தை காண நேர்ந்தால் அதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அது எதனால் இவ்வளவு இனிமையாக இருக்குது அப்படின்னு அதை பேப்பரில் எழுத வச்சு அதை ரிசர்ச் பண்ணி அதை சாகடிச்சிடாதடா, ஒரு காரணம் பிறந்த உடனே காரணமற்ற கணம்ங்கிறது மறைஞ்சு போயிடும்ன்றாரு. எனக்கு நல்ல என்ன தூய மல்லி அரிசி கொதிச்ச மல்லி அரிசி சாப்பாட்டில் வாழை மீன் குழம்பு ஊற்றி தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் குதிப்போ அல்லது வாவலோ இருந்தால் அதை வயிறு புடைக்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உபரியா ஒரு துண்டு பனங்கள் கண்ட வாயில அதக்குனா அது ஒரு காரணமற்ற ஒரு பெரிய டிவைன் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி இரவு சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரு ராத்தல் நன்னீர் ஒரு நன்னாரி சர்பத்து குடிக்க முடிஞ்சதுன்னா அது ஒரு பெரிய இன்பத்தை கொடுக்கும். இப்படி அன்றாட வாழ்க்கையில பெரிய இன்பத்தை அளிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக எனக்கு இசையினுடைய கவிதைகள் இருக்குது. ஸோ எங்களுக்கு காரணமற்ற இன்பத்தை தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இசையை பாராட்டுறேன். அவர் ஒரு புத்தகத்துடைய முடிவுரை எழுதுறாரு, எழுத்தாளன் என்றால் வானத்திலிருந்து குதித்தவனா என்று அடிக்கடி கேட்கப்படுவதுண்டு. இது இசையுடைய கேள்வி. இல்லைதான், எழுத்தாளன் வானத்திலிருந்து குதிக்கவில்லை. ஆனால் நீங்க கொஞ்சம் ஒத்துழைத்தால் அவனால் உறுதியாக உங்களை வானத்தில் ஏற்ற முடியும். தன் வரிகளால் அடிக்கடி தமிழ் வாசகர்களையும் என்னையும் வானத்தில் ஏற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நண்பன் இளங்கோ அவர்களை நண்பன் இசை என்கின்ற சத்தியமூர்த்தியை நெஞ்சார தழுவி இந்த விருதுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.